Cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் கீழ வன்னியர் தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அஷ்டபூஜ காளியம்மன் கோவில் செடல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. வருடா வருடம் ஆடி மாதம் முதல் தேதியில் அஷ்டபூஜா காளியம்மனுக்கு பால்குடம் எடுக்கப்படும். அதேபோல் இந்த ஆண்டும் ஆடி மாதம் முதல் தேதியில் ஸ்ரீ அஷ்டபுஜ காளியம்மனுக்கு பால்குடம் எடுக்கப்பட்டு நான்கு வீதிகளில் சுற்றி வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆடி மாதம் முதல் அமாவாசையில் அம்மனுக்கு காப்பு கட்டப்பட்டது. பக்தர்கள் திருக்குளக்கரை என்று கையில் காப்பு கட்டி கொண்டனர். பத்து நாள் திருவிழா என்பதால் அம்மன் ஒவ்வொரு நாளும் வீதியுலாவும் ஒன்பதாம் நாள் முத்து பல்லாக்கில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தபடியே வீதி உலாவும் நடைபெறும். பத்தாம் நாள் பக்தர்கள் கோவிலில் செடல் அணிந்து கடைவீதி வழியாக சுற்றி ஆலயத்தில் வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினார். இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.